நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்க போகிறது லாட்வியா நாட்டில் இருக்கிற ஃப்ரீடம் மானுமெண்ட், அதாவது சுதந்திரத்தை ஒட்டி அவங்க நிறுவியிருக்கிற ஒரு நினைவு சின்னம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணும்போது சரியான மழைங்க, அதுவும் குளிர் வேறு. இந்த ஊரில் டெம்பரேச்சர் ஆக்சுவலாக மூணு நாலில் இருந்தது. இந்த மானுமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்குள்ளே லாட்வியன் வார் நடந்துச்சுங்க. லாட்வியன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ். அதில் உயிர் நீத்த போர்ச்சர்களுக்காக, சோல்ஜர்ஸ்க்காக இவங்க பண்ண இந்த மானுமெண்ட்டுங்க. ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை பெய்யுதுங்க சில்லுன்னு. அதில் எனக்கு வந்து நிற்கிற ரெண்டு பேரும் நான் பொம்மைன்னு நினச்சிட்டேங்க. அந்த அளவுக்கு இவங்க ஒரு மூமெண்ட்டே இல்லாமல் நின்றுருந்தாங்க. ரொம்ப நான் க்ளோஸாக போயிருக்கேன் பாருங்க. ரொம்ப க்ளோஸாக போயிட்டு நான் வந்து இருக்கும்போது தான் ஆஹா மூமெண்ட் இருக்கே, இவங்க உண்மையிலே சோல்ஜர்ஸு, உண்மையிலே ராணுவ வீரர்கள், நம்மளை சுட்ட என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வேறு வழி இல்லாமல் நான் வந்து தூரம் வந்துட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மூமெண்ட் இல்லாமல் இருந்தாங்க. ஆனாலும் வந்து எனக்கு இப்போ நினச்சாலுமே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வருதுங்க. ஏன்னா அவ்வளோ க்ளோஸாக போகக்கூடாது ஆக்சுவலாக. அது வந்து அவங்களுடைய ஹிஸ்டாரிக்கல் மானுமெண்ட். ஒரு ஒரு மாதிரி அவங்க பயந்து போய் இல்லை வந்து பதட்டத்தில் நம்ம ஷூட் பண்ணிட்டாங்கன்னா யாரும் ஒன்றும் கேட்க முடியாதுங்க. அதான் சில நேரத்தில் வந்து அது மாதிரி ஆகிடும். நான் எனக்குள்ளே சொல்லிக்கிட்டேன், எமோஷனல்ஸ் கண்ட்ரோல் பண்ணுடா போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸுங்க. ரொம்பவும் எனக்கு ம மழையில் வந்து எனக்கு சரியாக கண்ணு பிளாக் ஆகிடுச்சு ஆக்சுவலாக, சரியாக தெரில, நான் சில நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி அவங்க ஒரு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாங்க. எல்லாம் நின்று பார்த்துருந்தாங்க, கிட்டே யாரும் போகல. ஏன்னா ரொம்ப ஒரு சென்சிட்டிவ் ஏரியான்றதுனால நான் மட்டும் தான் தெரியாமல் கிட்டே போயிட்டேன். ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் அழகாக நேர்த்தியாக பண்ணாங்க. சரிங்களா, இந்த ஒரு மரியாதை செலுத்துறான்னு நினைக்கிறேன். இந்த நினைவு சின்னம் ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு மீட்டர் ஹைட்டுங்க. அதாவது one thirty eight feet height. Granite அப்புறம் டேவர் லைன் காப்பர் இந்த மூணு சேர்த்து இதை பண்ணியிருக்காங்க. சில நேரத்தில் வெதர் ரொம்ப மோசமாக இருந்து பொல்யூஷன் அதிகமாக இருந்தால் இதனுடைய நினைவு சின்னம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த மாதிரி பாதிப்பு அடைஞ்சிருக்கு. ஆனாலும் அப்பப்போ அவங்க புதுப்பிச்சு அவங்க வந்து காப்பாற்றின்னு வராங்க. லாட்வியாவோட தலைநகரம் ரிகாவில் எந்த ஒரு ப்ராட்டஸ்ட் இல்லை எந்த ஒரு பப்ளிக் கேதரிங் நடக்கணும்னா கூட இங்கே தான் பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு மிகப்பெரிய அட்டென்ஷன் கிடைக்கும், மக்கள் கூட்டம் அதிகமாக வரும்ன்றதுனால அவங்க இதை சூஸ் பண்ணி பண்ணுவாங்க. லாட்வியா உட்பட ஈஸ்டோனியா, லித்துவேனியா, பெலாரஸ் போன்ற பல நாடுகள் சோவியத் யூனியனில் ஒரு பார்ட்டாக இருந்ததுங்க. அப்படி இருக்கும்போது இந்த மானுமெண்ட்டை டெஸ்ட்ராய் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேச்சு வந்தது. ஆனால் சோவியத் யூனியன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ண மாட்டோம், நாங்கள் டெமாலிஷ் பண்ண மாட்டோம், ஏன்னா மக்களோட உணர்வுகளை வந்து அது கஷ்டப்படுத்தாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது டெஸ்ட்ராய் பண்ணல, டெமாலிஷ் பண்ணல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் லாட்வியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடச்சிச்சிங்க. அது உட்பட பல நாடுகளுக்கு வந்து சோவியத் யூனியன் உடஞ்சி கிடச்சிச்சிங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் பதினாலு இப்போ ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் இந்த இடத்துல கூடி நிறைய மாலைகளையும் பூக்களையும் வச்சாங்க. அவங்க சோல்ஜர்ஸ் வந்து ரிமெம்பர் பண்ணி அது ஒரு பெரிய ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணிச்சுங்க. இந்த மானுமெண்ட்டோட டாப்பில் இருக்க பெண்ணோட பேர் மில்டா ஜாசிக்கின்னு சொல்கிறாங்க. அவங்க ரிகால வாழ்ந்ததாகவும் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இந்த இடத்துக்கு போனது இன்னுமே ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க.
இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாட்விய நாட்டை பற்றியும் அவருடைய சுதந்திர போராட்டத்தை பற்றியும் ரிகா மாநகரத்தை பற்றியும் பல இன்ட்ரெஸ்டான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். இனி வருகிற நாட்களில் கண்டிப்பாக இன்னும் அழகான விஷயங்களை நான் தொகுத்து உங்களுக்கு பதிவிடுறேன். உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் பக்கத்து வீட்டில் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு என்னோடய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு பல யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் எண்ணங்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுவேன். Thank you friends, take care.